கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் நான்காம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கிருஷ்ணகிரி அருகே உள்ள அகசிப்பள்ளி ஊராட்சி கிட்டம்பட்டியில் கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு எனும் தலைப்பில் திமுகவின் நான்கு ஆண்டு ஆட்சி சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் மாணிக்கம் வரவேற்புரையாற்றினார். மேலும் மேற்கு ஒன்றிய செயலாளர் தனசேகரன், கிழக்கு நகர செயலாளர் வேலுமணி, மேற்கு நகர செயலாளர் அஸ்லாம், அவைத் தலைவர் ஜெயராமன், பழனி, மாறன், முருகன், பையம்மாள், முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், தலைமை கழக செயலாளர் கந்திலி கரிகாலன் அவர்கள் நாடே போற்றும் நான்காண்டு கட்சியின் சாதனைகளை விளக்கினார்கள். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட துணை செயலாளர் கோவிந்தன், தலைமை செயற்குழு உறுப்பினர் சித்ரா, சந்திரசேகரன், புஷ்பா, ஜெயக்குமார், வேலாயுதம், செந்தில்குமார், முனியப்பன், சரவணன், ராமச்சந்திரன், குமார், சுரேஷ்குமார், கோவிந்தராஜ், சின்னா நன்றி உரையாற்றினர். ராம்ராஜ் மற்றும் பொதுமக்கள், கழக நிர்வாகிகள் அனைவரும் இதில் கலந்து கொண்டனர்.
ஆதரவை பெற்று நல்லாட்சி புரிந்து உங்களிடத்துல அந்த உண்மையை கூறதான் நான் வந்திருக்கிறேன். தாய்மார்களே, நீங்க இங்க வந்து அமர்ந்திருக்கீங்க. ஆனா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னன்றது எனக்கு நல்லா தெரியும். அங்க போன உடனே மாடு கட்டிட்டு வந்துக்கிறோம், மழை வர மாதிரி இருக்குது, மாடை புடிச்சு கட்டணும், சாப்பாடு வந்து அரிசி ஊற வச்சுட்டு வந்துக்கிறோம், அதை போய் வடிக்கணும், சீரியல் வேற பார்க்கணும் இல்லையா? எல்லாரும் பயனடைய முடியும், இந்த நாடு எவ்வாறெல்லாம் சிறப்பாக வளர்ச்சி பெறும் அப்படிங்கிறதையும் நீங்க உணர்ந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா நாம நாளை கடத்தலாம ஒழிய நம்ம வளர்ச்சி அடையவே முடியும். கல்லூரிக்கு படிக்கின்ற அரசு பள்ளியில பயின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தை கொடுத்தார். அதே போன்று மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை கொடுத்தார். தாய்மார்களும் மாணவ செல்வங்களும் பயன்பெற்று தலைமுறை தலைமுறை வேணும், அவர்கள் வந்து பொருள் ஈட்ட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள். இன்னைக்கு தாய்மார்களுக்கு உரிமை தொகை நீங்க வாங்குறீங்க, நிறைய பேருக்கு வருது. ஒரு வேண்டி கேட்டுக்கொள்ளலாம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் ஜூன் மூணாம் தேதி வருது. அந்த நாள்ல யார் யாருக்கு உங்களுக்கெல்லாம் உரிமை தொகை கிடைக்க பெறாமல் இருப்பவர்கள் அனைவருக்குமே மூன்றாம் தேதி நீங்க விண்ணப்பிச்சுன்னா இரண்டு மாதத்துக்கு.
இன்றைக்கு ஏன் அந்த உரிமை தொகை ஒரு சிலருக்கு கிடைக்க பெறல? ஏன் நாம வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் கழக தலைவர் இவ்வாறெல்லாம் ஒவ்வொரு நேரத்துல வந்து உங்களுக்கு செய்யணும்னு இருந்தாலும் ஏன் தாமதம் ஏற்பட்டது? நம்ம பள்ளி குழந்தைகள் படிப்புக்கு ஹிந்தியில நீங்க படிச்சாதான் கற்று தருகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு நான் ஊதியத்தை கொடுப்பேன். அப்படி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.